சுதந்திர இந்தியாவில் ஒரு குடும்பமே அதிக நாட்களை ஆட்சி செய்கிறது. பிரதமராக யார் வந்தாலும் நேரு குடும்பமே அதிகாரம் செலுத்தும். காங்கிரஸ் என்ற கட்சி நேரு குடும்ப கட்சியாக செயல்படுகிறது. இது காங்கிரஸ் மீதான பொதுவான விமர்சனங்கள். பிரியங்கா காந்திக்கு பொதுச் செயலாளர் பதவி அளித்து இந்த விமர்சனத்தை கூர்மையடைய வித்திட்டுள்ளது காங்கிரஸ். இந்திய சுதந்திரத்திற்கு பின்பு காங்கிரஸ் கட்சியில் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு அவரது வாரிசுகளான இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா, ராகுல் ஆகியோர்களே அக்கட்சியில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். அந்த பட்டியலில் தற்போது இணைந்துள்ளார் பிரியங்கா காந்தி. இந்த விமர்சனம் உண்மையில் பிரியங்கா காந்திக்கு ஒத்துவருமா என்றால் இல்லை என்றே கூறுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். காரணம், ராகுல் காந்தியை விட பிரியங்கா காந்திக்கே அரசியல் அனுபவம் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. 2004ஆம் ஆண்டு ரேபரேலி தொகுதியில் சோனியா காந்திக்கு ஆதரவாக கடுமையான பிரச்சாரத்தை பிரியங்கா காந்தி மேற்கொண்டதால் தனி கவனத்தை பெற்றார். அத்துடன் சோனியா காந்தியின் பொதுக்கூட்ட உரைகள், தேர்தல் பரப்புரையில் மக்களிடையே எப்படி பேச வேண்டும் என்ற நுணுக்கமான ஆலோசனைகளை அவருக்கு அளித்ததாகவும் கூறப்படுகிறது. 2007ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். அப்போது ரேபரேலியில் உள்ள 10 தொகுதிகளில் பிரியங்கா காந்தி கூடுதல் கவனங்களை செலுத்தி அங்கு காங்கிரஸ் கட்சிக்குள் நிலவிய தொண்டர்களின் மோதலையும் உட்கட்சி பூசலையும் முடிவுக்கு கொண்டு வந்து வெற்றிக்கு வித்திட்டார். இந்த தேர்தல்தான் தொண்டர்களை ஒருங்கிணைக்கவும் வாக்குகளை வேட்டையாடவும் பிரியங்கா காந்திக்கு பாலபாடத்தை கற்றுக் கொடுத்தது. இதனால் இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் பிரியங்கா காந்தியை சூழ்ந்து மக்கள் அவரின் உரையை கேட்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பெருமையான இடங்களை கைப்பற்றியது. தொடர்ந்து நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் வரலாறு காணாத வகையில் பாஜக விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இந்த சூழலில் காங்கிரஸ் கட்சியை தனித்துவிட்டு சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளன. இதனால் துவண்டு கிடக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்களுக்கு பிரியங்கா காந்தியின் அரசியல் வருகை புதிய உத்வேகத்தை அளித்துள்ளதாக காங்கிரஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. ராஜீவ் காந்தியும் கொலை செய்யப்பட்ட பின் மொத்த பலமே போய்விட்டதாகவும் இதனால் தன் குழந்தைகளை அரசியலை விட்டு விலக்கி வைக்க நினைத்தேன் என காங்கிரசின் தலைவராக இருந்த சோனியா காந்தி புதிய தலைவராக ராகுல் பொறுப்பேற்கும் போது உருக்கமாக பேசினார். ஆனால் வரலாறு நேர் எதிரான முடிவை சோனியாவுக்கு அளித்துள்ளது. தன் அரசியல் பயணம் தன் தாத்தாவிற்கு பிடித்த ரோஜாவால் விரிக்கப்பட்டதல்ல, அது முட்கள் நிறைந்தது என்பதை பிரியங்கா காந்தியும் அறிவார். இந்த அரசியல் ஆடுகளத்தில் அவர் எத்தகைய விளையாட்டை விளையாடுவார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மரியரீகன், News 7 Tamil.